ஒவ்வொரு கிழமையிலும் பிறந்த ஆண்களின் குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படி உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஞாயிற்றுக்கிழமையில பிறந்த ஆண்களோட பிறவி குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைரியம் அதிகமாக இருக்கும், ரொம்பவும் நேர்மையானவங்களா இருப்பாங்க, குடும்பத்தில் மதிப்பு மிக்கவராக இருப்பாங்க, அவங்கள எந்த ஒரு கெட்ட சக்தியுமே நெருங்காது. அதே மாதிரி ரொம்பவும் மன வலிமை அதிகமாக இருக்கும். கோபம் இருந்தாலும் அவங்க மனசு நல்லது மட்டுமே நினைக்கும். அவங்க செய்கிற ஒவ்வொரு வேலையுமே வந்து அவ்வளோ அழகாக கரெக்டாக வந்து செய்வாங்க. பெரிய பெரிய பொறுப்புகள் எல்லாமே வந்து ஏற்றுப்பாங்க. வாழ்க்கையில் ஒரு உயரமான இடத்துல வந்து அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி திங்கள் கிழமையில பிறந்த ஆண்களோட பிறவி குணங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவும் மென்மையாகவும் கருணை உள்ளம் படைத்தவங்களாகவும் இருப்பாங்க. பெண்கள் எல்லாரையுமே வந்து ரொம்ப மதிக்கிற ஒருத்தராக இருப்பாங்க. இவங்களுக்கும் குடும்பத்துக்கும் அளவு கடந்த பாசம் வந்து இருக்கும். இவங்களோட மனசு எப்போவுமே வந்து ஒரு அமைதியாக இருக்கும். இவங்க உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது பேசிடுவாங்க, ஆனாலும் நல்ல உள்ளம் இருக்கும். யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டாங்க. பிறருக்கு உதவி செய்யும் மனம் இருக்கும்.
ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் கொடுத்துருக்கேன், மறந்துடாமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.